மக்களை அப்படின்னு பொதுச்செயலாளர் சொல்லுவார், அவங்க காப்போம்னு சொல்லுவாங்க.
மக்களை தமிழகத்தை.
திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தாவது பெற முடியுமா என்பதுதான் இப்போது இந்த நாள் பயணம் நமக்கு சொல்லுகிற செய்தி. இந்த கூட்டத்தை பார்க்கிற போது ஸ்டாலின் அவர்களுக்கு ஜுரம் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஜுரம் என்பதை காட்டிலும் ஜன்னி காய்ச்சலே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு மாண்புமிகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள், வருங்கால முதலமைச்சர், இன்றைக்கு தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு திருப்பு முனை ஏற்படுத்துகிற நாளாக அமைந்திருக்கிறது. அதில் நீங்கள் இப்போ நீங்கள் லைவாக பார்க்குறீங்க இந்த Naalai Namadhe வந்து இப்போ யூடியூப் சேனல் மக்களுக்கு நேரலையில் கொடுக்குறீங்க. அதில் பார்த்தீங்கன்னா மக்களை அப்படின்னு பொதுச்செயலாளர் சொல்லுவார். இப்போ பார்த்தீங்க நீங்கள், அவங்க காப்போம்னு சொல்லுவாங்க. அப்போது எந்த அளவுக்கு அவங்க இந்த இந்த பயணம், எழுச்சி பயணம் ரீச் ஆகிருக்கு, மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறது அப்படின்றதற்கு இது ஒரு அதே போல் தமிழகத்தை அப்படின்னு பொதுச்செயலாளர் சொல்கிறாரு, மக்கள் என்ன சொல்கிறாங்க, மீட்போம் அப்படின்றாங்க. ஸோ இது ஒரே சாட்சி. இது எந்த அளவுக்கு மக்களிடத்தில் ஒரு கவனத்தை ஈர்த்து வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதற்கு. அதே போல் மக்கள் தன்னெழுச்சியாக இங்கே வந்து பார்க்குறோம். நம்ம வர்ற பாதைகள் எல்லாம் மக்கள் வெள்ளமென திரண்டு அவருக்கு வரவேற்பு கொடுத்து சிரித்த முகத்தோட அவரை வரவேற்கிறாங்க. அதே போல் அவர் பேசுகிற அந்த இடங்களில் பார்த்துட்டிங்கன்னா வெள்ளமாக மக்கள் திரண்டிருக்காங்க. அரசியல் மாற்றத்திற்கும் ஆட்சி மாற்றத்திற்கும் ஒரு அடித்தளமாகத்தான் இதை நம்ம பார்க்க முடியும். அதுலேயும் நம்ம நீங்கள் Naalai Namadhe யூடியூப் சேனலில் ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போகிறீங்க. இப்போது இந்த நிகழ்வை வந்து நீங்கள் அநேகமாக Naalai Namadhe இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பதுனால நம்ம வியூவர்ஸ் கூடியிருக்காங்களா, இல்லை இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு வியூவர்ஸ் கூடியிருக்காங்களான்ற அளவுக்கு இந்த நிகழ்வு வந்து இருக்குது. இப்போ இதில் ரொம்ப ஷார்ப்பாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வந்து இந்த ஆட்சியினுடைய அவலங்களை வந்து தோலுரித்து காட்டுறார், ரொம்ப நெஞ்சுரத்தோட. ஏன்னா இப்போ அதுக்கு தமிழகத்தில் வந்து நெஞ்சுரத்தோடு இந்த ஆளுகிற கட்சியை எதிர்த்து அவர்களுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டுவதற்கே இன்னைக்கு தயக்கப்படுறாங்க. தயங்குகிற தலைவர்களுக்கு மத்தியிலே தன்னெழுச்சியான தலைவராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த எழுச்சி பயணத்தை ஒரு வெற்றிகரமான பயணமாக இந்த முதல் நாளே வந்து அதற்கு சாட்சி.
ஏன்னா இன்றைக்கு அற்புதமான தொடக்கம். ஒரு தொடக்கம் எப்படி இருக்கோ அதுதான் வந்து சிறப்பாக அமையும். ஸோ அற்புதமாக, அதுவும் கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவுக்கு இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில், அம்மா காலத்தில், எடப்பாடியார் காலத்தில் அது வந்து ஒரு கோட்டை. அதுலேயும் அண்ணன் எஸ்பி வேலுமணி அண்ணன் அவருடைய தலைமையில் இந்த பயணம் இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. மிக சிறப்பான வரவேற்பு. எல்லாருமே எதிரிகளுக்கு இது ஒரு சிம்ம சொப்பனமான பயணமாக இருக்கும். அதுவும் திமுகவுக்கு ஆளுகிற கட்சிக்கு ஒரு ஆளுகிற அரசு அவர் 200 இலக்குன்றாரு. ஆனால் இந்த மாதிரி எழுச்சி தமிழகம் முழுவதும் 234 தொகுதியிலும் பார்த்தா திமுக எதிர்கட்சி அந்தஸ்தாவது பெற முடியுமா என்பதுதான் இப்போது இந்த நாள் பயணம் நமக்கு சொல்லுகிற செய்தி. இந்த ஒரு நாள் பயணம் சொல்லுகிற செய்தி. இனி 234 தொகுதிக்கும் அவருடைய பயணம் செல்லுகிற போது திமுகவுடைய நிலைமை பரிதாபகரமான நிலைமையில தான் இருக்கும். ஏற்கனவே இந்த அரசின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். கட்சியின் மீது இந்த மக்கள் அதிருப்தி ஆகிவிட்டார்கள். ஆகவே கட்சிக்கும் தொண்டர்களுக்கும் இடைவெளி, தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் இடைவெளி, மக்களுக்கும் தலைமைக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இடைவெளி. ஆகவே தான் இந்த இடைவெளியை குறைப்பதற்காகத்தான் அவர் பல பெயர்களிலே இன்றைக்கு உங்கள் தொகுதியிலே முதலமைச்சர், உங்கள் தொகுதியிலே ஸ்டாலின், உங்கள் வீட்டிலே ஸ்டாலின், உங்கள் பகுதியிலே ஸ்டாலின், உங்கள் பாத்ரூம்லே ஸ்டாலின் என்று என்னென்னமோ சொல்லி பார்க்கிறார். ஆனால் அது ஒன்றும் மக்கள் மத்தியிலே அது ஒன்றும் வரவேற்பு கிடைத்த மாதிரி தெரியவில்லை. இப்போது கூட இந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை என்று சொல்லி இன்றையிலிருந்து அந்த படிவங்கள் எல்லாம் அவர்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. சரி, ஏன்னா கடைசி ஆயுதமாக இதையாவது நம்ம பயன்படுத்துவோம், அத்தனை நிபந்தனைகளையும் தளர்த்திட்டு ஒட்டுமொத்தமாக கொடுத்துருவோம் அப்படின்னு. அதில் கூட அவங்க பேர் வச்சிருக்க பார்த்தீங்கன்னா கலைஞர் உரிமைத்தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. உரிமைத்தொகைக்கும் உதவித்தொகைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? பொதுவாக வந்து ஒரு அரசு வந்து உரிமை அப்படின்னு சொன்னால் எனக்கு உரிமை இருக்குது, விஜயகுமாருக்கு உரிமை இருக்குது, உங்களுக்கு உரிமை இருக்குது, அவருக்கு உரிமை இருக்குது, அவருக்கு உரிமை இருக்குது, நீங்கள் மறுக்க முடியாது. உதவி என்று சொன்னால்தான் அதை வந்து நீங்கள் நிபந்தனைகள் விதிக்க முடியும். ஆனால் இவர்கள் உரிமை தொகைன்னு சொல்லி நிபந்தனைகளை விதித்ததுனால தான் அந்த திட்டம் கேள்விக்குறியாகி இப்போது அதையெல்லாம் தளர்த்தி விட்டு இப்போது மீண்டும் நாங்கள் வீடு வீடாக, நீங்கள் எங்களை தேடி வர வேணாம், நாங்களே வீடு வீடாக வர்றோம், அப்படியே உறுப்பினர் சேர்க்குறோம், அப்படியே உங்களுக்கு இது தர்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாக்காளர்களில் 30% வந்து நீங்கள் உறுப்பினராக சேர்க்கணும்னு ஸ்டாலின் உத்தரவிட்டு மாவட்ட செயலாளர்கிட்ட வந்து இது பண்ணுறாருன்னு சொன்னால், அப்போ அவருக்கு உண்மை நிலவரம் வந்து தெரிஞ்சிருக்கு. இந்த ஆட்சியின் மீது மக்கள் கோபமாக இருக்கிறாங்க, திமுக மீது அதிருப்தியாக இருக்கிறாங்க. அதனால் இந்த இடைவெளியை சரி செய்யணும்னா நம்ம வீடு வீடுக்கு தெரு தெருவுக்கு போய் மக்களை சந்திச்சாதான் சரியாக வரும் அப்படின்னு நினைக்கிற போது தான் இப்போது உண்மை நிலவரம் வெளியே வருது. இப்போ உதாரணத்துக்கு மதுரை மாநகராட்சி எடுத்துக்கோங்க. வரி விதிப்பில் வந்து எத்தனை கோடின்னு சொல்ல முடியாத அளவுக்கு. இப்போ மண்டல தலைவராக ராஜினாமா பண்ணணும்னு இப்போ செய்தி வந்து ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேயருடைய கணவரை வந்து கட்சியிலிருந்து எடுத்திருக்கிறாங்க. அப்போது இது மாதிரி எல்லா மாநகராட்சியுடைய கோயம்புத்தூர் மாநகராட்சி நிலைமை என்ன, எல்லா மாநகராட்சியுடைய நிலைமை என்ன, வியாபார ஸ்தலங்களுக்கு நிறுவனங்களுக்கெல்லாம் அவங்க முறையாக வரி விதிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா தோண்ட தோண்ட பூதம் மாதிரி வந்து ஊழல் வந்து வெளி வந்துக்கிட்டே இருக்குது. ஆக மக்கள் இந்த அரசை வெறுப்பதற்கு காரணம் என்ன? 525 வாக்குறுதிகளை செய்யலை. அது எப்பயும் வந்து குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்ற மாதிரி திமுக சொன்னதோடு போச்சு, அவ்வளோதான், அவங்களால செய்ய முடியாது. அது ஒரு புறத்தில் இருந்தாலும் நடைமுறையில் இருந்த அம்மாவுடைய வரவேற்கிற திட்டங்களை அவர்கள் குடிமராமத்து திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், மடிக்கணினி திட்டம். இப்போ மடிக்கணினி 20 லட்சம் பேருக்கு சொல்கிறாங்க, எப்படி கொடுக்க முடியும்? நீங்கள் உண்மையிலே மாணவர்கள் மீது அக்கறை இருந்திருந்தா ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே நீங்கள் கொடுத்துருக்கலாமே. அப்போ அந்த திட்டம் கொடுக்காது இளைஞர்கள் மீது, இந்த அரசின் மீது இளைஞர்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க, மாணவர்கள். அம்மா அரசில் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது பாலிடெக்னிக்கில், பள்ளிக்கூடத்தில், கல்லூரியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம். ஏன்னா நான் தான் 2011 தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர். இந்த மடிக்கணினி திட்டத்தை அம்மா அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். ஆக இப்படி ஒவ்வொரு செக்டார் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இளைஞர்கள், மாணவர்கள், விவசாயிகள், மகளிர்கள், தாய்மார்கள், இப்படி அனைத்து செக்டாருமே கடும் கோபத்தில் இருக்காங்க. அதிலும் குறிப்பாக காலங்காலமாக திமுகவுடைய வாக்கு வங்கியாக இருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட்னு சொல்லுவாங்க, நிரந்தர வாக்கு வங்கியாக இருக்கிற அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இந்த முறை கடுமையான கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்க சொன்னது எதுவுமே நிறைவேற்றலை. எதிர்கட்சியாக இருக்கிற போது அவங்க அழைக்காமலே இவர் போய் வாக்குறுதி கொடுத்துட்டு வந்தார் அவங்க மாநாட்டில். இப்போ அவங்க மாநாடு நடத்துகிறப்ப மண்ணை வாரி தூத்திட்டு போகிறாங்க. ஏன்னா இவர் சொன்னதை செய்யலை, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை. இதுதான் நிலைமை. அதனுடைய பிரதிபலிப்பு தான் இன்றைக்கு எங்களுடைய ஒரே விடிவு காலம், எங்களுடைய ஒரே நம்பிக்கை, உலகத் தமிழர்களின் ஒரே நம்பிக்கையாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறார். தன்னுடைய அம்மாவுடைய ஆட்சியிலே 4.5 ஆண்டு காலத்திலே அவருடைய திட்டங்கள் மக்களிடத்திலே மிகப்பெரிய அளவிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி, வரவேற்பை ஏற்படுத்தி ஒரு வரலாறை உருவாக்கி இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இப்போது மீண்டும் அவரை முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்தி அம்மாவின் ஆட்சியை மலரச் செய்வதற்காக அச்சாரமாக, அடித்தளமாக இந்த சுற்றுப்பயணத்தை நாம் பார்க்கிறோம். ஆகவே பாதுகாப்பான தமிழகம், வளமான தமிழகம், வளர்ச்சி மிக்க தமிழகம், அமைதி, வளம், வளர்ச்சி என்று அம்மா சொன்னார்கள். அந்த தாரக மந்திரத்தில் இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் என்று சொல்வதை காட்டிலும் புரட்சி பயணமாகத்தான் இது அமைந்திருக்கிறது. இது மக்களுடைய வரவேற்பிலே வெற்றி பயணமாக அமையும் என்பதை சொல்லி புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மலர்வது உறுதி என்பதுதான் இதை பார்க்கிற போது நிச்சயமாக தெரியும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் கூட மேட்டுப்பாளையத்தில் சொன்னார், இந்த கூட்டத்தை பார்க்கிற போது ஸ்டாலின் அவர்களுக்கு ஜுரம் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னார். ஜுரம் என்பதை காட்டிலும் ஜன்னி காய்ச்சலே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அப்படி ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்துகிற, எதிரிகளுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்வாக இது ஒரு நிகழ்வு என்று சொல்வதை காட்டிலும் வரலாற்றிலே பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய ஒரு அரசியல் மாற்றத்திற்கான அச்சாரமாக இது அமைந்திருக்கிறது.
தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் திமுக வந்து அதிமுக பாஜக அந்த கூட்டணி கட்சிகளை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணியே பேசுகிறாங்கண்ணே.
அதுக்கு என்ன காரணம்னா, அவங்களுக்கு வந்து அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்களே இப்போ எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி பொது உடைமை இயக்கத்தில் இருக்கிற மின்சார கட்டணத்துக்கு உயர்வு, மின்சார கட்டணம் குறைவு எல்லா மாநிலங்களுடன் சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணாங்க. அதை பயன்படுத்துகிற இன்றைக்கு அந்த தொழில் முதலீட்டாளர்கள், தொழில் அதிபர்கள் பட்டவத்தமாக எந்தெந்த மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து எது கூட இருக்குது, தமிழ்நாடு மின்சார கட்டணத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்றத இன்றைக்கு வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாங்க. ஆக இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை இன்றைக்கு ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துகிறவங்கள போராட்டம் அப்படின்னு ஒரு மின்சார கட்டணத்துக்கு போராட்டம், பல்வேறு சமூக அவலங்களில் ஏற்படுகிற போராட்டம், இன்னும் சொல்லப்போனால் அவங்க கொடிக்கம்பம் கூட, கூட்டணி கட்சி கொடிக்கம்பம் கூட ஏற்ற முடியாத நிலைமையில் நீதிமன்றத்திற்கு போக வேண்டிய ஒரு அதிருப்தி, இப்படியெல்லாம் பல காரணங்கள் இருக்குது. ஆனால் இந்த புறத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கூட்டணி வந்து வலிமையாக மக்களுக்கு திட்டங்களை கொண்டு வர முடியும். மத்திய அரசு, மாநில அரசு இந்த திட்டங்களை வந்து கொண்டு வர முடியும். ஏன்னா இவங்க மாநில அரசு அவங்க மேலே வந்து மத்திய அரசின் மீது பழி சுமத்துவதை தான் அவங்களுடைய அரசியலுடைய பணியாக வைத்திருக்கிறார்களே தவிர, ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு என்ன செய்யலாம், எவ்வளவு செய்யலாம், ஜீவாதார உரிமைகளை என்ன செய்யலாம், வேலைவாய்ப்பு என்ன செய்யலாம், வறுமை ஒழிப்புக்கு என்ன செய்யலாம், எதிர்கால திட்டங்கள் என்ன செய்யலாம், தொலைநோக்கு திட்டங்கள் என்ன செய்யலாம், கல்விக்கு என்ன செய்யலாம், தொழிலுக்கு என்ன செய்யலாம், எதுவும் அவங்க சிந்திக்கிறது இல்லை. அவங்களுக்கு காலையில் எந்திரிச்சா என்னன்னா பாரதிய ஜனதா கட்சி தீண்டத்தகாத கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதிமுக அவங்களுக்கு ஏன் அந்த கூட்டணி போனாங்க அப்படின்றாங்க. நீங்கள் வந்து கூட்டணியில் 14 வருஷம் இருந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்க, பாரதிய ஜனதா கட்சியோட அமைச்சரவையில் இருந்தீங்க, அப்போ ஒன்றுமே செய்யவே இல்லையே நீங்கள்.
அப்போல்லாம் இதை பற்றி பேசவே இல்லையே, அப்போல்லாம் வாய்மூடி மௌனியாக தானே இருந்தீங்க. ஆகவே அவங்களுக்கு வந்து இந்த கூட்டணி வலிமையான கூட்டணி என்ற அந்த நிலை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதில் அச்சத்தின் காரணமாகத்தான் இந்த கூட்டணியில் ஏதாவது ஒரு இடைவெளி கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அவங்களுடைய கனவு, பகல் கனவாகத்தான் தோணும்.
ஆனால் இப்போ திருச்சி எல்லா மாநகராட்சியிலையும் நம்ம அதிமுக சார்பில் அந்த நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இப்போ திருச்சி, தஞ்சாவூர், போன வாரம் கும்பகோணம், அடுத்தது மதுரையிலையும் நடக்குதுன்னு சொன்னாங்க. அது இந்த நிர்வாக சீர்கேட்டை எப்படி இப்போ நகர்ப்புற வளர்ச்சித்துறை எப்படி இருக்குன்னு பாருங்க.
இல்லை, அதை தான் துறைதோறும் துறைதோறும் ஊழல் இல்லாத துறையை தான் நம்ம தேடணும். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி எந்த துறையில் ஊழல் இருக்குன்னு, ஊழல் இல்லாத துறை எது அப்படின்னு தேடணும். நம்ம தேடி பார்த்தோம், தேடினேன் தேடினேன் ஓடினேன் ஓடினேன், அவர் பராசக்தியில் வசனம் எழுதுகிற மாதிரி தேடினேன் தேடினேன், கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை ஊழல் இல்லாத துறையே இல்லை. இது ஸ்டாலின் அரசினுடைய கின்னஸ் சாதனை, அதை வேணால் சொல்லலாம் நீங்கள். அதனால் எல்லா இதுலேயும் பயங்கரமான ஊழல்.
இப்போ திமுக வந்து ஒரு ஒரு அரசியல் பண்ணாங்கண்ணே. இப்போ வந்து வக்பு சட்டத்துக்கு எதிராக வந்து இஸ்லாமியர்கள்லாம் யாரும் உங்களுக்கு பாஜகவோட சேர்ந்துருக்காங்க, அந்த ஓட்டு விழாது அப்படின்னு.
ஆமாம், ம்,
இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஏராளமான முஸ்லீம்ஸ் வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்டாங்கண்ணே.
ஆமாம். அதான் அவங்களுடைய பொய் பிரச்சாரத்துக்கும் உண்மை நிலவரத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்பதற்கு தான் இந்த இது காட்சி.
இது எப்படிண்ணே அவங்க எப்படி?
ஏன்னா நம்ம வந்து வஃபுக்கு எதிர்த்து தானே ஓட்டு போட்டோம். அது எல்லா இஸ்லாமியர்களுக்கும் தெரியும்ல, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதை மறைக்க முடியாதுல்ல. அதான் இங்கே வந்து அதை நம்ம கண்கூட பார்க்க முடிஞ்சுது. அதுவும் அந்த இஸ்லாமிய சகோதரிகள் வந்து அதில் பங்கேற்றாங்க பெருந்திரலாம். நீங்கள் கூட நாளை நம்ம இதில் அதை ஒளிபரப்புறீங்க. அதனால் அதெல்லாம் அவங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க சொல்லுவாங்க. அதாவது சொல்கிறேன், சுருக்கமாக ஒன்று சொல்கிறேன், வரம்பு மீறின விளம்பரத்தில் அவங்களுடைய ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. வரம்பு மீறின விளம்பரம். சரி, அது உங்களுடைய கட்சி காசில் நீங்கள் பண்ணுறீங்களா, சொந்த காசில் பண்ணுறீங்களா? இல்லை, மக்களுடைய வரி பணத்தில் நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்க. அதுக்கு ஒரு சாட்சி, நேற்று புரட்சித் தமிழர் எடப்பாடி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். 12,585 ஊராட்சிகளில் எல்இடி திரை வந்து வாங்குறதுக்கு 10,000 ரூபா உடனடியாக கொடுங்கன்னு சொல்லி மதுரையை சேர்ந்தவருக்கு தான் அந்த டெண்டர் ஒப்பந்தம் வந்து எழுதப்படாத சட்டம். இது வந்து எப்படின்னா, அரசு பணத்தில் இந்த இவருடைய சொந்த விளம்பரத்தை செய்து கொள்வதற்காக அவர் செய்திருக்கார். இதுதான் கிராமத்தில் சொல்கிறாங்க, சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு. அது மாதிரி அரசு செலவில் நம்ம விளம்பரம் தேடிக்கலான்றதை மக்கள் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டாங்க. மக்கள் வரி பணம் வளர்ச்சிக்கானது, வளர்ச்சி திட்டங்களுக்கானது, தொலைநோக்கு திட்டங்களுக்கானது, மக்கள் வாழ்வாதாரத்திற்கானது, மக்களுடைய அந்த அடிப்படை தேவைகளை கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு. இவங்க என்ன செய்கிறாங்க, அதை விளம்பரத்துக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. அதுலேயும் உச்சபட்சமாக இப்போது ஒவ்வொரு ஊராட்சிகளிலும் விளம்பரத்துக்கு எல்இடி திரை வாங்கணும் 10,000 ரூபாய் அதுன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதை புரட்சி தமிழர் எடப்பாடி இதுதான் சொல்கிறேன்.
அரசு பணத்தில் விளம்பரம் தேடுவது என்பது மக்கள் உங்களை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்காங்க. இதற்கு தக்க பாடம் புகட்டுவாங்க.
இந்த திருப்புவனம் அஜித்குமார் இந்த வழக்கில் யார் அந்த ஐஏஎஸ் பிடிபடுவாங்களா?
இல்லை, அதுதான் இப்போ என்ன சொல்கிறேன், காவல்துறை ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா இல்லையா? யார் சொன்னாலும் யாரும் கேட்பாங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு எஃப்ஐஆர் இருக்குன்னா, இப்போ நமக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம், Constitution of India, IPC Indian Penal Code, அதே போல் CrPC criminal procedure code, CPC civil procedure code, evidence act, fundamental rights, human rights, இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய, நமக்கு இருக்கக்கூடிய சட்டம். அப்போ சட்டத்தின் ஆட்சி இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஒருத்தர் விசாரணைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அங்கே ஐஓ யார்? அங்கே இன்ஸ்பெக்டர் இருப்பார், ஐஓ. அவர் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். அவர் ஒரு புகார் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி விசாரணை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் அவங்களுக்கு வந்து இந்த விசாரணையில் குற்றம் வந்து அவங்களுக்கு ஊர்ஜித முகாந்திரம் இருந்துச்சுன்னு சொன்னால், ஆதாரம் இருந்துச்சுன்னு சொன்னால், அவங்க எஃப்ஐஆர் போட்டு ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் போட்டு மேஜிஸ்ட்ரேட்டை வந்து அவங்க சரண்டர் பண்ணணும். அவங்க வந்து 15 நாள் ரிமாண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் விசாரணை தொடருவாங்க. இதுதான் நடக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ என்ன நடக்குது? புகார் கொடுத்து விசாரணைக்கு கூட்டிகிட்டு போனால் உயிரோடு யாரும் திரும்பி வர முடியாது. அது எத்தனாவது இன்சிடென்ட்? 25 பேர் இன்சிடென்ட். இதே 24 பேருக்கு என்ன இந்த அரசு பரிகாரம் தேடி இருக்கு? இப்போ இவங்க சொல்கிறாங்க 24 பேருக்கு என்ன பரிகாரம் தேடி இருக்கு? அப்போது ஒரு ஐஓ விசாரணை செய்கிற போது ஏன் ஸ்பெஷல் டீம் அங்கே வர்றாங்க? ஏன் அங்கே சிறப்பு படை வருது, தனிப்படை வருது? அப்போ தான் நீங்கள் கேட்குற கேள்வி வருது, யார் அந்த விஐபி, யார் அந்த ஐஏஎஸ், யார் அந்த ஐபிஎஸ், யார் அந்த சிபிசிஐடி, யார் அந்த இது அது இது இது எதுக்கு வருது கேள்வி? இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா திருட்டு வழக்குக்கும் நீங்கள் சிறப்பு படையும் தனிப்படையும் அமைச்சு விசாரிக்க சொல்கிறீங்களா? ஏன் உடனடியாக அவசர அவசரமாக டிஜிபி சங்கர்ஜிவால் வந்து இந்த தனிப்படை சிறப்பு படையெல்லாம் கலைக்கிறோம் நாங்கள் டிஎஸ்பி எஸ்பிலாம் ஏன் சொல்கிறீங்க? அப்போ தவறு ஊர்ஜிதமாயிடுச்சுல்ல. அப்போ நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்க விசாரணையில், இந்த வழக்கில் ஒரு அரசு, இந்த மக்களை காக்க வேண்டிய அரசே ஒரு படுகொலை செய்திருக்கிறது என்று உதயகுமார் சொன்னால் அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்லுவீங்க. அது நம்ம நாளை நமதையில் சொன்னால் அது அரசியல்பா அப்படின்னு நீங்கள் கடந்து போயிடுவீங்க. மாண்புமிகு நீதியரசர் இந்த மக்கள் மீது உள்ள அந்த அக்கறை மனிதாபிமானத்தில் சட்டத்தின் அடிப்படையில் ஒரு தீர்ப்பு சொல்கிறார், கருத்து சொல்கிறார். இந்த அரசு போய் ஒரு படுகொலை செய்திருக்கிறதுன்னு சொன்னால் இந்த குடிமக்கள் யாரிடம் சென்று பாதுகாப்பு கேட்பது?
சார், அண்ணன் அடிச்சிட்டான், தம்பி அடிச்சிட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் அடிச்சிட்டான், எதிர்த்த வீட்டுக்காரன் அடிச்சிட்டான், நண்பர் அடிச்சிட்டான், என்ன வேணாலும் இருக்கட்டும், பாதுகாப்பு எங்கே போகிறோம்? அரசுகிட்ட தான் போகிறோம். அரசு தான் நம்மளை பாதுகாக்கணும். அதுக்கு தான் காவல்துறை. அப்புறம் நீதி கிடைக்கணும், நீதித்துறைக்கு நம்ம போகிறோம். ஆனால் அரசே வந்து குடிமகன்களை பாதுகாக்க தவறிடுச்சு அப்படின்னு சொன்னால் எங்கே போய் முறையிடுவது? இதுதான் நான் கிராமத்து பழமைன்னு சொல்லுவாங்க. நம்ம மங்கை சூதானால் கங்கையிலே போய் நம்ம புண்ணியம் தேடலாம், கங்கையே சூதானால் எங்கே போய் நாம் புண்ணியம் தேடுவது? ஆகவே தான் இன்றைக்கு அரசே வந்து ஒரு படுகொலை செய்யக்கூடிய, அதில் நீதியரசர் சொல்கிறாரு, அந்த படுகொலை வந்து கூலிப்படைக்கு கூலி வாங்கி கொண்டு கொலை செய்கிற கூலிப்படை கூட இவ்வளோ கொடூரமாக இருக்காது. இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் 48 இடங்களே கொடும் காயம் இருக்கிறது. அந்த மிளகாய் பிடி தூவியதெல்லாம் பிறப்புறுப்புல ஆசன வாயிலாம் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா இதை கேட்கறதுக்கே நெஞ்சு சுக்குநூறாக நொறுங்கி போதில்லை. என்ன தவறு செய்கிறா? தீவிரவாதியா? எந்த இதுனாலும் சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு தானே, விசாரணைக்கு தானே காவல்துறை இருக்கிறது. தண்டனை அவர்களே கொடுப்பதற்கு இது என்ன காட்டு தருவாரா? காட்டு மிராண்டி ஆட்சியா? சட்டத்தின் ஆட்சி தானே, ஜனநாயகம் தானே, சட்டத்தின் பாதுகாப்பில் தானே எல்லாரும் இருக்கோம். ஆகவே தான் இது அஜித்குமார் என்பது பட்டவர்த்தமான பாதுகாக்க வேண்டிய அரசே கடமை தவறியதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு அதுவே அரசே படுகொலை செய்திருக்கிறது என்பது இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றிலே பார்க்காத ஒன்று, நாம் கேட்காத ஒன்று. இது அதிர்ச்சி அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு தான் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியாரின் இந்த எழுச்சி பயணம் புரட்சி பயணமாக அமைந்திருக்கிறது, வெற்றி பயணமாக இது அமையும் என்பதுதான் இந்த இன்றைய நிகழ்வை உங்களோடு சேர்த்து நாங்களும் நீங்கள் லைவில் பார்த்து உங்களோட இந்த கருத்துக்களை பகிர்ந்து இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தடுத்த மாவட்டங்களும் இப்போயே தயாராகிட்டாங்க. எப்போது நம் மாவட்டத்திற்கு வருகிறார் என்று இப்போதே கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ எங்கள் மதுரையிலேருந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, அடுத்து நம்ம மாவட்டத்துக்கு அண்ணன் எப்போ வர்றாரு, வருங்கால முதலமைச்சர் எப்போ வர்றாரு, நம்ம எல்லாம் திரண்டு வரவேற்க வேண்டும். இதே மாதிரி எல்லா மாவட்டங்களிலும் 82 கழக அமைப்பு ரீதியான மாவட்ட கட்சிக்கு நம்முடைய வருவாய் மாவட்டங்கள் 32 இருந்துச்சு, இப்போ 38 இருக்குது. 6 புதிய மாவட்டம் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது கொடுத்தாரு. அது இதுதான் உண்மை நிலவரம்.
இறுதியாக ஒரு கேள்வி, இந்த காவல்துறை அனுமதி மறுத்த விஷயம் உங்களுக்கு?
அது உங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லாம் மதுரைக்காரங்க தான். திருமங்கலம் தொகுதியில் கல்லுப்பட்டியில் வந்து சத்திரப்பட்டின்னு ஊர். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காவல் நிலையம். அங்கே ஒரு இரவு காவல் பணியில் பாதுகாப்பு பணியில் இருக்கார். அந்த காவலரை ஒரு ஒரு குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து தாக்கி அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் தாக்கி எல்லாமே வந்து உடச்சி போட்டு அவரே அடிச்சுட்டு அவர் உயிர் பயத்துக்கு அவர் செல்ஃபோன்லாம் உடச்சி போட்டுட்டு மிகப்பெரிய அளவில் இது நடந்திருக்கு. இரவோடு நடந்ததை வெளியே தெரியவே இல்லை. தொகுதி மக்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இரவில் ஃபோன் பண்ணுறாங்க. நான் உடனே காலையில் எந்திரிச்சு 4-5 மணி இருக்கும், அது உடனடியாக அங்கே போகணும்னு சொல்கிறேன். அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட அந்த பகுதிக்கு சென்று அந்த மக்கள் பேனிக்கில் இருக்காங்க, அச்சத்தில் பயத்தில் இருக்காங்க. அவங்கள போய் ஆறுதல் சொல்கிறோம். அப்போது வந்து அவங்க எஸ்பி லெவலில் அங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரிகள்லாம் நீங்கள் போகக்கூடாதுன்னாங்க. நான் சொன்னேன், அந்த பேனிக்கில் இருக்கிறவங்களுக்கு நான் இது பண்ணேன், உங்களுக்கு அனுமதி இல்லைன்னா. ஆறுதல் சொல்வதற்கே அனுமதி கேட்கணுன்றது எந்த சட்டத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியல. நானும் 10 years administration, government அட்மினிஸ்ட்ரேஷனில் அம்மா புண்ணியத்தில் எடப்பாடி புண்ணியத்தில் இருந்திருக்கிறேன். அந்த இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதில்லை அப்படின்னு சொன்னேன். ஸோ அவங்க வந்து அதை ஏற்றுக்கலை, தொடர்ந்து இது பண்ணாங்க. நீங்கள் போகக்கூடாதுன்னாங்க. நான் போவேன் அப்படின்னு சொன்னேன். எங்கள் பொதுச் செயலாளர் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறாரு, பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக போய் சந்தித்து ஆறுதல் சொல்லணும்னு எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. எங்கள் ஹைகமாண்ட் உங்களை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா அது உங்கள் விருப்பம், நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதுக்கு நான் ஒத்துழைப்பு தருவேன். ஆனால் அங்கே மக்களை பார்க்காம நான் இருக்க மாட்டேன். அப்போ காரை மறிச்சாங்க. நான் கார்லேருந்து இறங்கி நடந்தே போனேன். அப்புறம் அங்கே நடந்து போகிறதுக்கு மறிச்சாங்க, புளிய மரத்தடியிலேருந்து உட்காந்து. அப்புறம் கைது பண்ணாங்க. எங்கள் பொதுச் செயலாளர் நம்முடைய வருங்கால முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்தார். அப்போ இது வந்து என்னென்னா ஒரு சர்வாதிகார போக்காக இருக்குது. அந்த பகுதியில் போய் அந்த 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 செய்தி மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. இப்போ நான் போய் அந்த பகுதி மக்களுக்கு ஆறுதல் சொன்னால் அது உங்களை போன்ற ஊடகங்களில் வெளியே வந்தால் இது போன்று காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லையா? ஒரு சைடு காவல் நிலையம் கொலை நிலையமாக இருக்குது, இன்னொரு சைடு காவல் நிலையம் குழாய் நிலையமாக இருக்குது. ஏன்னா குழாயடி சண்டை மாதிரி வந்து அடிச்சு போட்டு ஆம்பாட்டில் போகிறான், கேட்பாருக்கு ஆள் இல்லை. அப்போ காவல் நிலையத்துக்கே பாதுகாப்பு இல்லை, காவலருக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லை. அதை இடுப்பை பிடிச்சி கிள்றான் திமுககாரன். இங்கே உசிலம்பட்டியில் உங்களுக்கு தெரியும், கல்லம்பட்டியில் நம்முடைய செல்லம்பட்டி ஒன்றியத்தில் முத்துக்குமார்னு ஒருத்தர் போதைப் பொருள் நடமாட்டம் செய்கிற வியாபாரம் செய்கிற கும்பல் அவரை படுகொலை செய்கிறாங்க. அது சட்டசபையில் பேசுகிறோம்னா நேரலையை துண்டிக்கிறாங்க. நேரலையை துண்டித்து ஜனநாயக படுகொலை செய்த ஸ்டாலின் அவர்களை இப்போது பேரலையாக மக்கள் இந்த எழுச்சி பயணத்தில் மக்கள் திரண்டு இருக்கிறார்கள். இதுக்கு நீங்கள் எந்த அணை போட்டு தடுக்க முடியும்? அதுதான் ஜனநாயகம், அதான் உண்மை, அதான் சத்தியம். உண்மை வெல்லும், சத்தியம் வெல்லும், ஜனநாயகம் வெல்லும். இந்த சர்வாதிகாரம் முடிவுரை எழுதப்படும், மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதப்படும் தான் இந்த இதை பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.